வானம் வெளுத்து இருக்கிறது இந்த வானத்தை பார்க்கும் போது நான் இந்த இப்படி என் மகன் சிலம்பரசன் நடித்தப்படும் குத்து நான் என்னுடைய சுற்றுப்பயணத்தை செய்யவில்லை ரத்து காரணம் இந்த தூத்துக்குடி மாநகரம் இருக்கிறது இங்க எழுக்கிறார்கள் முத்து சிலம்பரசன் நடித்தது முத்து நடித்தது குத்து இந்த தூத்துக்குடி மாநகரில் நாம் எடுப்பது முத்து என் சுற்றுப்பயணத்தை நான் செய்யவில்லை ரத்து ரொம்ப மழை வருன்னு சொன்னாங்களே உடனே சொன்ன உடனே சுற்று இது பண்ண என்னோட என்ன எத்தனை என்னோட வாட்ஸ்அப் பார்த்துனே காட்டுற அவ்வளவு பேரு எப்படி போறீங்க எப்படி கொடுக்க போறீங்க அப்படி மழை வந்துரும் கணிக்கிறாங்க அது ஓகே அது விஞ்ஞானம் அதை மீறி கடவுள் என்ன காப்பாத்துவாருன்னு என் ஞானம் என்கிட்ட இருக்கக்கூடியது மெஞ்ஞானம் நேத்து ராத்திரி நான் போய் பிரார்த்தனை பண்ணேன் எல்லாம் வல்ல இறைவனிடம் கையேந்தி பிரார்த்தனை பண்ணேன் நானா தென் மாவட்டத்துக்கு போறேன் காலையில தூத்துக்குடி ஃப்ளைட்டு போட்டேன் தூத்துக்குடியிலேருந்து நான் திருநெல்வேலி போகணும் நெல்லை போகணும் நான் அங்கேருந்து கன்னியாகுமரி போகணும் இது என்னோட உணர்வு அந்த மக்களுக்கு என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன உதவியை பண்ணணும் அப்படின்ற போகிறதுக்காக தான் நான் முடிவு பண்ணிட்டேன் என்னண்ணா இறைவா நீ காப்பாற்ற கேட்டால் இப்போலாம் நான் வந்து ஒன்லி உன்னாலண்ணா தீயார் இன்னைக்கு நான் ஒன்லி இறைவன் அடியார் இறையடியார் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரே அந்த வள்ளலார் அந்த வள்ளார் இப்ப அது மாதிரி இந்த மாவட்டத்துக்கு நான் இன்னைக்கு வந்துட்டேன் காலையில இங்க வரணும்னா நான் வந்து பண்ணக்கூடிய நான் பெரிய நான் வந்து பேருதவி பண்ணக்கூடிய அளவுக்கு நான் இல்ல பெரிய ஆளு ஆனா ஒரு சின்ன உதவி பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஆளு நம்ம என்ன ஏன் பண்றோம் நமக்கு என்ன பதவி இருக்கு நம்ம இதெல்லாம் அதெல்லாம் பார்க்கல அதெல்லாம் பார்க்க கூடாது யாருமே பார்க்க கூடாது யாரு என்ன பதவி வச்சுதான் உதவி பண்ணணும்னு இல்லை மனசு இருந்தா போறும் சார் அந்த மனசு இருக்கிறத பார்க்கும் போதுதான் இந்த மாவட்டத்துல சிலம்பரசன் ரசிகர் மன்றத்தை எஸ்டிஆர் தூத்துக்குடி மாவட்டத்தின் ரசிகர் மன்றத்தின் சார்பில் மணிகண்டன் இங்க இந்த மணிகண்டன் இங்க பக்கத்துல நடராஜா பாக்குறேன் மணிகண்டன பார்க்கிறேன் நடராஜா அத்தனை தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பையங்க இந்த மக்களுக்கு அந்த மழை வெள்ளத்துல பண்ண உதவி பாக்குற அங்கேருந்து ஈரோடுல இருந்து ஓடோடி வந்து மணி மணிகண்ட வந்து அரிசிக்கு கொடுக்குறான் மக்களுக்கு கொடுத்தான் போர்வே அத வாட்ஸ்அப்ல பார்த்தது என்னோட ஒரு பார்வை தென் மாவட்டத்துக்கு நாமும் சென்று இட வேண்டும் ஒரு சின்ன பார்வை இந்த மக்களுக்கு என்னால முடிஞ்சது எதா செய்யணும் அது தூத்துக்குடிக்கு வந்தா மட்டும் போடுறாது நெல்லைக்கு போகணும் கன்னியாகுமரி போகணும் என்னோட மனசு அப்படி துடிச்சது அதே மாதிரி அதாவது கலப்பை மக்கள் இயக்கத்தின் சார்பாக என்னுடைய நண்பர் புலிப்படத்தின் தயாரிப்பாளர் என்னுடைய என்னுடைய நண்பர் பி டி செல்லகுமார் அவரு அவருடைய கலப்பு இயக்கம் மக்கத்தின் சார்பாக இந்த தென் மாவட்டத்து மக்களுக்கு கன்னியாகுமரி மக்களுக்கு சில உதவி எல்லாம் பார்த்தது செய்யறதை பார்த்தோம்னா என் மனசு புடிச்சது வரதா போயிலப்ப நான் அவர்லாம் நின்று ஒன்னா பணியாற்றணும் இன்னைக்கு நான் வந்து தென் மாவட்டத்துக்கு வந்து என்னால முடிஞ்சத என் பையன் நடிச்ச படம் வானம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும் ஒரு சின்ன தானம் அது என்ன தானம் நன்ன தானம் மாதிரி இதை கொடுக்கணும்னு வந்தேன் இது அடுத்தது திருநெல்வேலிக்கு போகணும்னு சொன்னேன் என் பையனுடைய சிம்புடைய ரசிக மண்டத்துக்குடைய அன்பு கிட்ட சொன்னேன் என்னுடைய டிஆர் மண்டத்தை சேர்ந்த ரோலெக்ஸ் பாலன் எல்லாரும் இப்ப எங்களுக்கு இந்த இது வந்து ஏன்னா எந்த அரசியல் சாயத்தோடு வரல எஸ்டிஆர் மன்றம் பக்க பலமா டிஆர் மன்றம் இங்க வந்து பாக்குறேன் என்னோட நண்பர் அழகு பாக்குறேன் என்னோட தம்பி முத்துவேல பாக்குறேன் என்னோட நண்பர் ராஜலிங்கத்தை பாக்குறேன் எல்லாரும் இப்போ செல்லகுமார பாக்குறேன் இவ்வளவு இந்த உள்ளங்களை பாக்குறேன் ஓ நான் தூத்துக்குடிக்கு வரனியா என்னமோ வரணும் வந்து எப்படியாவது நின்னு கொடுக்கணும் சிம்பு கண்ணனுக்கு வானத்தை பாத்துக்கிட்டே நேத்தி முடிலாம் வானத்தை பார்த்துக்கிட்டே ஆஹ் அதனால வந்து நான் இங்க வந்து உங்களை பாப்பன்னு எதிர்பார்க்கல நான் ஆக்சுவலா இன்னைக்கு ஓடோடி சென்று மதியான இந்த நிவாரண உதவி கொடுத்துட்டு நான் திருநெல்வேலிக்கு போகணுன்னு இருக்கேன் என்கிட்ட எனக்கு வந்து இடைச்சொருகளாக தயவு செய்து நான் என்னுடைய நண்பன் காசி எங்களுடைய எங்களுடைய லட்சிய திமுகவுடைய மா மதுரை மாவட்டத்தோட அவர் பிஆர்ஓ அவர் பொதுஜன தொடர்பாளர் மக்கள் தொடர்பாளர் நான் இங்கே பேசவே விரும்பலை அவர் ஆனால் எங்கள் என்ன பேசுன்னு சொன்னோன்ன நீங்கள் நிற்கிறீங்க உங்களை நிற்க வச்சுட்டு எனக்கு போக விரும்பல அதனால தான் அதனால் எனக்கு வந்து ஒரு சில இக்கட்டான கேள்விகள் எதுவுமே கேட்டு ஏன்னா நான் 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 பூசிக்கல அரசியல் சாயம் நான் வந்து இங்க வந்து அரசியல் சாயம் எனக்கு தேவை அரசியல் ஆதாயம் எனக்கு தேவை இந்த மக்களுக்கு இந்த சமுதாயம் மீறின மதங்கள்லாம் கடந்து ஒரு ஒரு இடத்துக்கு வந்துட்டேன் நான் இப்ப வந்து வேற ஒரு வாழ்க்கை வாழறேன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்த அறிக்கை என்னோட பசங்க அப்படியே அனுப்பிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்பா நீங்க தென் மாவட்டத்துல சுத்து பயணம் பண்றதுக்கு நீங்க தூத்துக்குடி போய் இறங்க போறீங்களாமே தூத்துக்குடியில இறங்கிலே தூத்துக்குடியில கொஞ்சம் நிவாரண உதவி ஒரு ஐநூறு பேருக்கு நிவாரணம் அந்த கிலோ அரிசி பைய கொடுத்துட்டு தூத்துக்குடியில அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அங்க இருந்து நேரம் புறப்பட்டு நெல்லை மாவட்டத்துக்கு அங்க நெல்லை சீமைக்கு போய் அங்க போயி நீங்க அந்த அந்த சுற்றுப்பயணத்துல கலந்துகிட்டு அங்கேயும் ஒரு ஐநூறு பேருக்கு நிவாரணம் கொடுக்க போறீங்களா அதை முடிச்சுட்டு அங்கிருந்து ராத்திரி புறப்பட்டு போய் கன்னியாகுமரி போயிட்டு அங்க கன்னியாகுமரியில போய் அந்த மக்களுக்கு அங்க ஐநூறு பேருக்கு நீங்க நிவாரணம் பண்ணணும் போட்டு அங்க போறீங்களே தூத்துக்குடி போகணும்ன்றீங்களே மாநில அறிக்கையை பாத்தீங்களா அரசாங்கம் கொடுக்கற அறிக்கையை பாத்தீங்களாப்பா பயங்கர மழை வரும் தாழ்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் உயரமான இடத்துக்கு போயிடுங்கன்னு அவங்க குடுக்குறாங்க எச்சரிக்கை அரசு கொடுக்க கூடியது எத்தரிக்க நல்லது அது வந்து நான் அதை மதிக்கிறேன் அது என்னன்னா அவங்க கொடுத்தது எச்சரிக்கை அது கொடுத்தது அவங்க கொடுத்தது வந்து அரசு சார்பான ஒரு அறிக்கை ஆனால் அதை மீறி நான் இன்னைக்கு எம்எல்ஏவோ எம்பின்னு எனக்கு இல்ல எனக்கு எந்த பதிவில் எனக்கு இருக்கு இல்ல இருக்கை ஆனால் படைத்தவனை வணங்குவதற்கு பத்தாது இந்த இருகை ஏன்னா அதான் அதாவது இறை இறை தேடுகிறது காக்கை ஈக்கும் எறும்புக்கும் கொடுக்கிறான் கொடுத்து கொண்டிருக்கிறான் அவன் பருக்கை அவன் அடக்கி விடுகிறான் மனிதர்களுடைய செருக்கை அவன் ஆண்டவன் ஒரு ஈக்கும் எறும்புக்கும் கொடுக்கிறான் பறிக்கனு பருக்கன்னு சொன்னா அதுல எவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கு பாத்தீங்களா